எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு கார்த்திகை அமாவாசை. நாளை இரவுக்குள் இந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த எண்களை வாசல் கதவு உள்பக்கமாக எழுதுங்கள். பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு முன்னோர்கள் ஞாபகம் வரும். நிறைய பேர் முன்னோர்கள் நினைக்கிறதும் ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தர்களை வணங்கி இந்த நம்பரை நம்ம கதவு உள்பக்கமாக நீங்கள் எழுதி வைங்க. நீங்கள் நினைக்கலாம் அமாவாசையில் நம்மளுடைய வழிபாடு தானமா, எல்லாமே செய்யுங்க. காலையில் எழுந்து தலைக்கு குளித்து முடிச்சுட்டு சமையல் செஞ்சு உங்களுடைய இல்லை நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதவங்களா இருந்தால் தர்ப்பணம் கொடுக்கலாம் நாளைக்கு போயிட்டு. அப்புறம் சாதம் சாம்பார் ஒரு தொட்டுக்க அந்த மாதிரி எதனா ஒன்று செஞ்சு வச்சு அமாவாசை படையலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர விஷயம். அது கூட அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு தாந்திரிகம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் இரவு நேரத்தில் கூட நாளைக்கு 12 மணிக்கு அமாவாசை பிறந்து மறுநாள் 12 வரைக்கும் இருக்குது. அப்போ ரா கொண்டு வர்றது நாளைக்கு தான். இப்போ மேல்மலையனூர் மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி தாய்க்கு ஊஞ்சல் உற்சவம் எப்படி வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை இரவு நாளைக்கு ரா கொண்டு வருது இல்லைங்களா, நாளைக்கு ரா கொண்டு தான் ராத்திரி தங்குற அமாவாசை அன்னைக்கு தான் வந்து இந்த ஊஞ்சல் வைப்பாங்க. முடிஞ்சா வருஷத்துக்கு ஒரே ஒரு முறையாவது அந்த ஊஞ்சல் உற்சவத்தை போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பல பல நன்மைகள் நடக்கும் நம்ம வாழ்க்கையில். அதுக்கப்புறம் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போல்லாம் அமாவாசைக்கு போயிட்டு கிரிவலம் போகிறாங்க. அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் அமாவாசைக்கு கிரிவலம் போகிறாங்க, பௌர்ணமிக்கு கிரிவலம் போகிறாங்க. நல்ல, அதனால் எந்த தவறும் இல்லை, நல்ல விஷயங்கள் தான். நம்ம தெய்வத்துக்கு போயிட்டு எது செஞ்சாலும் நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லது தான், நல்ல விஷயந்தான். அதுவும் செய்யலாம். அதே மாதிரி தான தர்மங்கள் நாளைக்கு செய்யலாம். உங்களால் என்ன ஒரு தானம் பண்ண முடியும், ஒரு வஸ்திர தானமோ, ஒரு அன்ன தானமோ, இல்லை ஒரு கொடை தானமோ, ஒரு செருப்பு தானமோ, ஏதோ ஒரு தானம் உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை நாளைக்கு பண்ணுங்க. வயசானவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு போய் கொடுங்க. இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுனால எந்த ஒரு பலனும் கிடையாது. அவங்களுக்கு வந்து நம்ம நல்லா அவங்களால துணி எடுக்க முடியும், அவங்களால சாப்பாடெலாம் செய்ய முடியும், அவங்களால சாப்பிட முடியும், அவங்கக்கிட்ட அதிகமான காசு இருக்குது, அவங்க வந்து அவங்களுக்கு போயிட்டு இந்த அன்னத்தை கொடுத்துட்டா நம்மளுக்கு தானமாக போயிடும்னு நினைக்காதீங்க. இல்லாதவங்களுக்கு போயிட்டு அந்த சாப்பாடை நீங்கள் கொடுக்கும்போது அதை அவங்க வயிறார சாப்பிடும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
சரி, இந்த எண்களை கதவுக்கு பின்னாடி, இப்போ நிலைவாசல்னு உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த நிலைவாசலுக்கு எல்லார் வீட்லேயுமே கதவுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய தலைக்கதவுன்னு ஒன்று இருக்கும். அந்த தலைக்கதவில் பின்பக்கம், உள்பக்கம், சாரி பின்பக்கம்ன்ற உள்பக்கம், இப்போ நம்ம கதவை சாத்தனா அந்த நம்பர் வந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி இருக்கணும். நிறைய பேர் இந்த ஒரு தவறை பண்ணுறீங்க. அந்த ஓம் என்ற வார்த்தை, சாமியை ஒட்டி வைக்கிறது கதவில், இது எல்லாமே வெளியே பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எந்த தெய்வத்தை ஒட்டி வச்சாலும், இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, நிலைவாசலுக்கு மேலே அன்ன வந்து கஜலட்சுமி வைக்கிறோமேம்மா, அது வெளியே பார்த்த மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நிறைய படங்களை வைப்பாங்க, அங்கே சாமி படங்களை வைப்பாங்க. அது வந்து நிலைவாசலுக்கே உரிய படங்கள், அதனால் அதை நம்ம அங்கே வைக்கிறதுனால தவறு கிடையாது. இந்த மாதிரி ஒரு எண்கள், பிரபஞ்ச எண்கள், ஏஞ்சல் எண்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட படம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா அதிர்ஷ்டம் வரும்னு எந்த ஒரு படத்தை சொல்கிறோமோ அதை நம்ம உள்ளே மாட்டி வைக்கணும். நம்ம வீட்டை நோக்கண மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். இப்போ இந்த எண்ணு, பிரபஞ்ச எண், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச எண் தான். ஆனால் என்ன மாதிரி எழுதணுன்றது தான் இதில் விஷயம் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து 7 8 6, இந்த 7 8 6ன்றது வேற ஒரு மதத்தினர் வந்து இந்த 7 8 6 என்பதை ரொம்ப ஏஞ்சல் எண்ணா, அவங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்த எண்ணா, அந்த மாதிரி ஒரு பணத்தில் 7 8 6 வந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்து வச்சுப்பாங்க. நம்மளும் தான் அந்த மாதிரி 7 8 6 வந்தாலே நிறைய பேர் நீங்கள் செய்வீங்க இல்லைங்களா? அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அவங்க பிறை போட்டிருப்பாங்க. இதில் எந்த தவறும் இல்லைங்களே, நம்ம செய்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. பிறை என்பது நம்மளும் வணங்குறது தான். மூன்றாம் பிறையை வணங்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் நம்மளுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு இது வரைய தெரியுதுன்னா ஒன்றும் தவறு கிடையாது. எதில் எந்த மாதிரி வரையணுன்றதை நான் சொல்கிறேன். மஞ்சள், குங்குமம், கொஞ்சோண்டு பன்னீர் ஊற்றிக்கோங்க, அதில் கலந்துக்கோங்க, விரலால் தொட்டுக்கோங்க. ஸோ அந்த மோதிர விரலால் தொட்டு 7 8 6 அதை போட்டுட்டு கீழே அந்த வளர்பிறை மூன்றாம் பிறை இருக்கு இல்லைங்களா, அதையும் வரைஞ்சி வச்சிங்கன்னா கூட நல்லது தாங்க. அந்த பிறை என்பது எல்லாருக்கும் ஒரு பொதுவானது. அந்த சந்திரன் என்பது எல்லாருக்கும் உரிய தெய்வம். அந்த பிறையை நம்ம வீட்டு உள்கதவுல அதை வரைஞ்சி வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வளர்பிறை நல்ல வளர்ச்சி அடையும், பணவரவு நன்றாக இருக்கும், பணம் காசு பிரச்சனையே இருக்காது. இதை மட்டும் நீங்கள் எழுதிட்டா மட்டும் போதும். 7 8 6. அதுக்காக இதை மட்டும் எழுதிட்டு நான் அந்த நம்பர் முன்னாடியே உட்காந்துக்கிட்டாமான்னு கேட்காதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உழைங்க. உழைக்கிறத செய்யும் தொழிலே தெய்வம். உழைப்பு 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 தான். அந்த 7 8 6 ஆகப்பட்டது அருமையான ஒரு ஏஞ்சல் எண். அதை பயன்படுத்தி எல்லாருமே நல்ல ஒரு பணவரவோட நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க. அதை நம்ம கதவுல எழுதி, உள்கதவுல எழுதி வைங்க. 7 8 6. முடிஞ்சால் அந்த பிறையை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே லாபம்னு கூட எழுதி வைங்க. உண்மையாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டுக்கு பண வரவு தான் பிரச்சனை, கடன் ரொம்ப கழுத்து நெரிக்குதுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் எழுதிட்டு வாரம் வாரம் அதை கொஞ்சம் நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு புதுசாக எழுதுங்க. அதுவும் நாளைக்கு அமாவாசை அன்னைக்கு நம்ம இதை எழுத போகிறோம். மாலை நேரத்தில் கூட இதை எழுதுங்க. நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த 786 ஆகப்பட்டது அருமையான ஏஞ்சல் என்ன. நான் நிறைய வீடியோஸு நிறைய கேட்பேன். நான் இதை வந்து நம்ம சொல்லலாமா, பிள்ளைங்களுக்கு இது பயன்படுமா அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு உண்மையாலும் சொல்கிறேங்க. அருமையான ஒரு நம்பர் இது. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ கேட்பீங்க, பணத்தில் வந்து 786ன்னு எனக்கு இருக்குதுமா, அந்த நம்பரை நான் அந்த பணத்தை நான் பத்திரமா வச்சுக்கிட்டுமா? தாராளமாக வச்சுக்கோங்க, எந்த ஒரு தவறும் வந்துடாது. அதனால் அடுத்தவங்க இதை பண்ணுறாங்களே நம்ம இதை பண்ணலான்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு அருமையான ஏஞ்சல் எண், நல்ல ஒரு ராசியான ஒரு எண்களும் கூட. நீங்கள் எழுதிட்டு அதே மாதிரி உங்கள் பீரோவில் கூட எழுதி வைங்கங்க. பணம் வைக்கிற பீரோவில் 786 போட்டு அந்த வளர்பிறையை வரைஞ்சி வைங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, யாராவது உங்களை பார்த்து கூட ஏளனமாக கேட்கட்டும், என்ன நீ அவங்கள பார்த்து இதை நீ எழுதினியான்னு. இல்லை, நான் அப்படி எழுதலை, எனக்கு மனசில் அது நல்லது நடக்கும்னு படுது, அதனால் நான் எழுதுறேன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதனால் இதை நீங்கள் எழுதுங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணத்துக்கு பிரச்சனை இருக்காதுங்க. எனக்கு இந்த பணம் இருந்தால் இந்த வேலையை நான் முடிச்சிருவேன், இந்த இது எனக்கு வீடு பாதியில் நிற்கிது, எனக்கு இந்த கல்யாணம் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும் பணம் இல்லாத ஒரு காரணத்துக்காக இந்த கல்யாணத்தை நான் தள்ளி போட்டுக்கிட்டு வரேன் அப்படின்றவங்களாகட்டும், எந்த ஒரு விஷயமே ஒரு குழந்தை பாக்கியம் கூட இப்போ பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய எடுத்து நம்மளுக்கு அந்த கணவருடைய அந்த இதுவும் பெண்ணோடைய அந்த இதுவும் சேர்த்து முட்டையை சேர்த்து வச்சு உள்ள குழந்தை பிறக்கிற அளவுக்குலாம் இப்போ நல்ல ஒரு வளர்ச்சி, அருமையான குழந்தைங்கள்லாம் பிறக்குதுங்க. அதை மாதிரி செய்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன், பணம் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த பணத்தை வரவு பண்ணுறதுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு இதை நீங்கள் கடைப்பிடிங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.